thoothuvalai. தூதுவளையில் கால்சியம் சத்து அதிகம் நிறைந்துள்ளதால் எலும்பையும் பற்களையும் பலப்படுத்தும். தூதுவளை இலையை பறித்து நன்கு சுத்தம் செய்து அதனுடன் மிளகு, சின்ன வெங்காயம், பூண்டு சேர்த்து நன்கு வதக்கி துவையல் செய்து ஒரு மண்டலம் சாப்பிட்டு வந்தால் உடலுக்கு வலு கொடுப்பதுடன் இருமல், இரைப்பு, சளி முதலியவை நீங்கும். தூதுவளை கீரையை இலை, காய், பூ யாவுமே உடல் நலத்திற்கு மிகவும் நல்லது. இந்த கீரையில் வைட்டமின் ஏ, பி, சியும் இரும்புச்சத்து, சுண்ணாம்புச்சத்து, பொட்டாசியம் என அருமையான சத்துக்கள் அடங்கியுள்ளன. தூதுவளையை நிழலில் உலர்த்தி பொடி செய்து தேனில் குழைத்து காலை மாலை இருவேளை சாப்பிட சளி, இருமல், கபம், இளைப்பு நீங்கும். தூதுவளையை நன்கு அரைத்து அடை போல் செய்து சாப்பிட்டு வந்தால் தலையில் உள்ள கபம் குறையும். காது மந்தம், இருமல், நமைச்சல், பெருவயிறு மந்தம் போன்றவற்றிற்கு தூதுவளை கீரை சிறந்த மருந்தாகும். மூக்கில் நீர் வடிதல், வாயில் அதிக நீர் சுரப்பு, பல் ஈறுகளில் நீர் சுரத்தல், சூளை நீர் போன்றவற்றிற்கு தூதுவளை சிறந்த மருந்து. இந்த இலையை குடிநீராகவும் பயன்படுத்தலாம். வாரம் இரண்டு முறை உண்டு வர ஆண்மை சக்தி பெருகும். அடிக்கடி இந்த கீரையை உணவில் சேர்த்து கொள்வதால் புற்றுநோய் ஏற்படாது. தொண்டை புற்று, கர்ப்பப்பை புற்று, வாய்ப்புற்று ஆகியவைகளுக்கு தூதுவளை ஒரு அருமருந்தாகும். நன்றி, வணக்கம்.